ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நான் உங்க பொண்ணு தர உங்களை எத்தனை பேருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் மறக்காம லைக் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு எப்படியா தமிழ் கிட்ட என் மனசுல கதை சொல்லிடணும். இங்க தானே தண்ணி குடிச்சு வருவா, இங்க வச்சு சொல்லிடலாம். இல்ல என் மனசுல இருக்க சொல்ல போறேன், அதான் சரி. இல்லைன்னா அவளை பார்க்கும்போது இல்ல இல்ல என் மனசுல கதை சொல்லிட வேண்டியதான். என்ன அறியாமலே உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. எனக்கு எப்படி உன்னை பிடிச்சது? இப்பெல்லாம் நான் நானாவே இல்லை தெரியுமா? எப்பவும் உன் நினைப்பாவே இருக்குது. பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. என் மனசு கதை உன்கிட்ட சொன்னாதான் நான் நானா இருப்பேன். I love you D. உன் மனசுல இருக்கனா இல்லையா இதுவும் தெரியாது. பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா மனசுல இடம் பிடிச்சிருவேன். கஷ்டம் தான், ஆனா பிடிச்சிருவேன், நம்பிக்கை இருக்கு. வா வா தண்ணி எடுக்க வா, இங்கதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய், நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
ஐயோ போங்கத்தான், நீங்க இதை விட ஆயிரம் திருப்ப சொல்லிட்டீங்க. நீங்க தான் அம்சமா இருக்கீங்க.
அம்சமா இருந்தாலும் உங்க அம்மா எனக்கு கட்டி கொடுக்க மாதிரி தெரியலையே.
போங்கத்தான், அதெல்லாம் உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அத்தாத்தா, நம்ம கல்யாணம் முடிஞ்சோடனே ஹனிமூனுக்கு எந்த நாட்டுக்கு போகலாம்?
நீ எந்த நாட்டுக்கு சொல்றியோ அந்த நாட்டுக்கு போயிட வேண்டியதான். அதான் உங்க வீட்டுல நிறைய சீர்வரிசை கொடுப்பாங்களே, நிறைய ரொக்கம் கொடுப்பாங்க. ஆஹ் அதை வச்சு நம்ம எங்கனாலும் போலாம். அது உங்க வீட்டுல கொடுக்கறத பொறுத்து.
அதெல்லாம் எங்க வீட்டுல நிறைய கொடுப்பாங்க. அதான் மலேசியா போலாமா? ம், சிங்கப்பூர்?
ஆஹ் கண்டிப்பா கல்யாணம் முடிஞ்சோன்னா உன்னை எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன். ஓகே?
அத்தா, இன்னைக்கு நம்ம சினிமா போலாமா?
உம் பைக்கு கொஞ்சம் ரிப்பேரா இருக்குது, திருநெல்வேலிக்கு கொண்டு போனா சரி பண்ணிடலாம்.
விடுங்க அத்தா, அதான் எங்க அண்ணன் பைக் இருக்குல்ல, அதை வாங்கிக்கலாம்.
ஐயோ, உங்க அண்ணன் எப்படி நமக்கு தருவா?
அதெல்லாம் தருவான், அது இனிமேல் நம்ம பைக்கு, புரியுதா?
அப்ப என்ன, தாராளமா சினிமாக்கு போலாம். ஏன் அங்க நின்னுக்கிட்டு ஒன்னா போலாமே.
ஐயோ போங்க அத்தா.
பீலாவா விட்டுக்கிட்டு இருக்க? ஹனிமூனுக்கு சிங்கப்பூர் மலேசியா, அவ அண்ணன் பைக்ல சினிமா தியேட்டர். நல்ல பீல விடுறா, பீல விடு. இவன் இப்படிப்பட்டான்னு தெரியாம அந்த தமிழ் வேற ராஜா ராஜான்னு உருகிட்டு கிடக்கா. சை, அவளை எப்படி? ஆ, ஆ, ஆகா, நல்ல ஐடியா. இவன் இங்க கல்ல போட்டுட்டு இருக்கா, இதான் சரியான சந்தர்ப்பம். போய் அவளை கூட்டிட்டு வந்து கண்ணால பார்க்க வைக்கணும். அப்பதான் வந்து எருமை மாட்டுக்கு அறிவு வரும். எத்தனை பேர் சொன்னாலும் அவளுக்கு புத்தி வராது, கண்ணால பார்த்தா மட்டும் தான் புத்தி வரும். டேய் டேய், நீ நல்லா கண்ணில் போடுறா, இப்ப போய் நான் அவளை கூட்டிட்டு வரேன்.
அத்தா
உன் அழக மெய் மறந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
போங்க அத்தா.
இவ்வளவு அழகாவா இருப்பாங்க?
ஐயோ அத்தா,
வா முடியலமா, கொஞ்சம் அழகு கம்மியா இருந்திருக்க வேண்டியதானே. எவ்வளவு அவ்வளவு அழகு?
எங்க காலேஜ்ல கூட எல்லாரும் இப்படிதான் அத்தா சொல்லுவாங்க, நீ ஏன்டி இவ்ளோ அழகா இருக்க அப்படின்னு. எல்லா பசங்களும் என்ன பார்த்து பொறாமப்படுவாங்க அத்தா.
பின்ன இவ்வளவு அழகா இருந்தா. ஆனா இனிமே நீ காலேஜுக்குலாம் போக கூடாது. ம்
ஏன் யாராவது என்கிட்ட காதுல சொல்லிடுவாங்கன்னு பயமா?
அம்மாடியோ, இவ்வளவு பேரழிகளை நான் காலேஜுக்கு அனுப்பிட்டுங்க, நிம்மதியா இருக்க முடியுமா என்ன?
ஐயோ அத்தா சும்மா இருங்க அத்தா.
ஏய் இங்க பாரு, நீ காலேஜுக்குலாம் போக கூடாது சொல்லிட்ட.
மாட்டேன் போவேன்.
வேற என்ன காதுல சொல்லிட்டு.
கொட்டாம்பாக்கு கொழுந்தத்துல மச்சானியும் மச்சினி நானுமா? பாருங்க பாருங்க, இப்ப வைக்கமல ஆப்பே. டேய், நான் உனக்கு தங்கச்சி இல்லடா. இப்ப பாரு, இப்ப மத்த ஒருத்தையும் காணல. ஆ, ஆதிரா! ஏ புள்ள ராணி! ஏ புள்ள ராணி! ஓ! என்னடி? சீக்கிரம் தெருவுக்கு வா. எதுக்குடி என்ன கூப்பிட்டா? நீ ஒத்தி தம்பி நான் கூப்பிட்டேன்னு வந்துருத. நான் கூட அந்த கருவா பையன் தான் வந்திருக்கான், அதான் சிக்னல் கொடுக்க நினைச்சுட்டேன் டி. இங்க பாரு, வீடு வந்து தாவணி கட்டிட்டு வந்தேன். கருவாப்பை இல்லையடி. ஓராட்ட அடிச்சு விட மாட்டேக்க. உங்க லொல்லுக்கு ஒரு அளவு இல்ல. ஏ புள்ள ஆதிரா! எதுக்கு டி தெருல நின்று கணச்சிக்கிட்டு இருக்க? ஆ, எல்லாம் அவசியமா தான். அவ தமிழ் எங்க? அவ தண்ணி பிடிக்கல இப்ப போவா. அவ தண்ணி பிடிக்கல இப்ப போவலையா? இனிமேத்தான் போவா. நீ ஏழு ஊருக்கு கணிச்சு கூப்பிட்ட உடனே நான் கூட சின்ன துறை தான் வந்திருக்கான் போலுக்கு, அதான் சிக்னல் கொடுக்கா நினைச்சு நெருப்பு வந்து தாவணி எடுத்து கட்டிட்டு வந்தேன். அடியே, ஒரு மார்க்கமா தான் பட்டி அலையுதியா? அடியே, அவசரத்துக்கு கூப்பிட்டா ஓ ஆளை பாக்கிறதுக்கு தான் நான் கூப்பிட்டேன்னு அர்த்தமா? எனக்கு வேற வேலை சொல்லியே இல்ல பாரு. சரி சரி, தமிழ் எதுக்கு தேடிட்டு இருக்க? தமிழ் எங்க? ஆமா, அவ எங்க? ஜபால் எங்க? ஏ புள்ள ஜபா! ஆத்தி நான் மறந்து கூப்பிட்டுட்டேனே, கருவாப்பையனை சத்தம் போடுவானே. எடி நீ கூப்பிட்டுட்டி? ஏன் கருவாப்பைய இல்ல, அன்னைக்கே சொன்னான் தெருல நின்று இவன் ஏழு ஊருக்கு கணச்ச கொடவடிய கடிச்சு துப்பிடுவேன்னு சொல்லியிருக்கான். அசிங்கமா இருக்கான் அவனுக்கு. கொஞ்சமாவது வாலிய பிள்ளை மாதிரி நடந்துக்க. தெருல நின்று அப்படி கணக்க அப்படிங்க. எதுக்கு தெரியுமா? அன்னைக்கு ஆத்தனி பைப்புல எனக்கு அந்த மாரியம்மனுக்கு சண்டை பாரு, அஞ்சாறு குடுக்குன்னு கொடுத்துட்டேன். சரி, அதான் இந்த கருவாப்பைய பாத்திருப்பான் போலுக்கு. ஏ வாயாடி, இந்த வாய் அடிக்க அதுவும் கொலாடியில நின்னுக்கிட்டு அப்படின்னு அறுத்து கிழிச்சிட்டு போயிட்டான். சப்பா, எனக்கு ரொம்ப இன்சல்ட் ஆயிட்டு பாத்துக்க. அதுக்கப்புறம் இப்ப நினைச்சிருக்கேன், இனிலாம் கொலாடியிலவே நின்னு சண்டையே போடக்கூடாதுன்னு. நான் அப்படி நினைச்சா ஆத்தனி பைப்புக்கு போறேன், பயவுளி என்கிட்டயே சசமனதுக்கு வாரால பாத்துக்க. அது என்னமோ உண்மைதான். ஏடி தமிழ் எங்கட்டி?
அடியே ராணி பிள்ளை, இப்ப எதுக்கு நீ இப்படி கத்துன? அந்த கருவாப்பை என்ன அறுத்து கிழிச்சிட்டு கிடக்கான்?
ஒண்ணு அறுத்து கழிச்சிட்டு கிடக்கானா? எதுக்கு?
நீ வீட்டுக்குள்ள இருக்க பையன் அவ தெருல நின்னு உன்னை வந்து கணக்கான்னு. யாமட்டி இன்னும் ஏன் வாங்கி கொடுக்க?
எல்லாத்துக்கும் காரணம் இவதான். ஐயோ, முத தமிழ கூப்பிடுங்கட்டி.
அவ இப்ப ஆத்துக்குள்ள போவா தண்ணி பிடிக்க. அவ வீட்டுல உப்பு தண்ணி எல்லாம் சோறு பொங்க மாட்டாவலாம், ஆத்து தண்ணி சோறு பொங்குவாங்களாம். இப்பதான் குடத்தை தூக்கிட்டு போறதுக்கு போனா.
இல்ல போயிருக்க மாட்டா. புளி எடுத்துட்டு தேய்க்க போனா பத்துக்க கொடுத்த. எதுக்கு டி? பாருங்க டி, நாம எவ்வளவோ எங்க அண்ணனை பத்தி அவ கிட்ட எடுத்து சொல்லிட்டோம். பய உள்ள நம்பவே மாட்டேக்கா. ஆனா இப்ப எங்க வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? எங்க அத்தை மாமா இன்னைக்கு வந்திருக்கா. அவ கிட்ட இருந்து எங்க அண்ணன் கள்ள போட்டுட்டு இருக்கான். ஹனிமூனுக்கு சிங்கப்பூருக்கு போவா, மலேசியாக்கு போவான்னு. ஓசி பைக்கில இன்னைக்கு சினிமா தேட்டர் கூட்டிட்டு போறானா. அவ சொன்னா கேட்க மாட்டா. கண்ணால பாக்கட்டும், அப்பதான் அந்த பய உலைக்கு அறி வரும். அத கண்ணால பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்க அண்ணன் பய ஒளி அவ வெறுக்கட்டும். ஏட்டி, உங்க அத்தை பொண்ணு உனக்கு அண்ணிய வர்றதுல உனக்கு விருப்பம் இல்லையா என்ன? கொள்ள வழியா இருக்கேன். அவ மட்டும் என் வீட்டுக்கு அண்ணிய வந்தா அவ்வளவுதான். ஆனா தமிழும் வரமாட்டா. அவ வரவும் வேண்டாம். எங்க அண்ணன் உண்மையாவா இருக்கான், ஆனா அந்த தமிழ் பைத்தியமா இருக்கா.
கரெக்ட் டி, இரு நான் போய் கூட்டிட்டு வரேன்.
இன்னைக்கு வரட்டும், என் காதுல சொல்றேன். என்ன இவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் ஆத்துக்கு வரல? எப்பவும் இதே டயத்துக்கு வருவாளே, என்ன இன்னும் வர காணோம்? இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பார்த்துட்டு தான் போகணும். என் காதுல சொல்லிட்டு தான் போகணும். எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் காத்துட்டு இருப்பேன். நீ கண்டிப்பா வருவ, வராமலாம் இருக்க மாட்டேன். ஏன்னா உன்னுடைய தனிமை எங்க தானே, இங்க தானே உட்காந்து தினமும் யோசிச்சுட்டு இருப்ப. அதான் இன்னைக்கு நான் வந்து உட்காந்துருக்கேன். என்னையும் கடைசியில புலம்பு வச்சுட்டல நீ. எனக்குலாம் காதல் வருமானு எனக்கு சந்தேகமா இருந்தது. ஆனா இப்படி எங்க வச்சுட்ட? பாவம், எங்க அக்கிட்ட வீணா அடி வாங்கிட்டா. சேச்சே, அதுக்கு நான் தான் காரணம். ஆனா அதுலயும் ஒரு நல்ல நடந்திருக்கு. அப்படியே என் தோல்ல சாஞ்சு தூங்குன பாரு, அப்படியே காலத்துக்கு நீ என் தோல்ல சாஞ்சு தூங்கணும் போல இருந்தது. அள்ளி அணைக்கணும் தான் தோணுச்சு. இன்னும் காதுல சொல்லலையே. சீக்கிரம் காதல் சொல்லிட்டு அள்ளி அணைக்கிறேன். ஐயோ, நினைச்சாலே ஒரு மாதிரியா இருக்கு. இல்ல, இன்னைக்கு காதல் சொல்லி ஆகணும்.
அவ மட்டும் இன்னைக்கு ஆத்துக்கு போயிடக்கூடாது. போனா என் அண்ணனோட சீர்பாலுக்கு தெரியாம போயிரும். போங்கடி, அவ ஆத்துக்கு போய்கிட்டு இருப்பா, வழி மறிச்சு கூட்டிட்டு வாங்க. இந்த அம்மையாரே வந்துட்டா. கூட்டத்தை தூக்கிட்டு தான் வாரா. இப்ப எங்க அண்ணனை பத்தி டைரக்டா சொன்னோம்னா நம்பி போக மாட்டா. வேற ஏதாவது பிளான போட்டு தான் அவளை அங்க அனுப்பணும். அதை விட்டு நான் பாத்துக்கிடுதேன்.
பையா உள்ள வரசல நடக்குதான்னு பாரு.
அவளே சோகத்தை தீக்கிறதுக்கு தான் ஆத்தங்கரைக்கு போவா. அவ சோகத்தை பூரா சொல்லி அழுறது அந்த ஆத்தங்கரை தானே. என்னடி நாலு பேரும் தெருல நின்னுட்டு இருக்கியே, எதுக்கு? எல்லாம் உன் வருகைக்காக தான். என் வருகைக்காகவா? எதுக்கு? இருங்க, நான் பிளான் போடுறேன். ஏட்டி, இன்னைக்கு உனக்கு ஒரு சந்தோஷமான நாளுட்டி. சந்தோஷமான நாளா?
ஆளுக்கால பிளான் போட்டுருக்காள.
ஆமா ஆமா, உனக்கு இன்னைக்கு சந்தோஷமான நாள்.
மரியாதையா வழி விடுங்க, நான் ஆத்துக்கு போகணும், தண்ணி கொண்டு கொடுக்கணும், இல்லைன்னா எங்க அம்மா என்ன ஏசி விடுவாங்க. வழி விடுங்க டி, நான் ஆத்துக்கு போகணும், விடுங்க டி.
நீ ஆத்துக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், அது பிறகு போய்க்கலாம்.
அதான் சொல்றல சந்தோஷமான செய்தின்னு. ஆமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்துற போது பாரு. நான் இன்னைக்கு ஆத்துக்கு போயே ஆகணும். அங்கதான் எனக்கு சந்தோஷமே. இங்க பாரு, எனக்கு இருக்க கொஞ்சம் சந்தோஷமே அந்த ஆத்துக்கு போறதான். அதுலயே மண்ணள்ளி போட்டாதீங்க, வழிய விடுங்க டி. இனிமேல் நீ ஆத்துக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. நான் ஆத்துக்கே போக வேண்டியது இருக்காதா?
ஆமா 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 ஆமா.
நான் வாயை திறந்தா சந்தேகப்படுவா. கரெக்ட், நீ வாய் திறந்துறாத. இங்க பாருங்கடி, எனக்கு சந்தோஷமே அந்த ஆத்துக்கு போறதா. அதுல இன்னைக்கு நான் கண்டிப்பா போயே ஆகணும். இன்னைக்கு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஆத்துல போய் இருந்துட்டு வந்தாதான் என் மனசு கொஞ்சம் லேசா இருக்கும். என் ஃப்ரெண்டு எல்லாமே அந்த ஆறு தான். இங்க பாரு, நான் அழுற கண்ணீர் அந்த ஆத்து தண்ணியோட கலந்துரும். ப்ளீஸ், என்னை பத்தி தெரிஞ்சும் ஏன்டி வழி மறிச்சிட்டு இருக்கீங்க? வழிய விடுங்கட்டி. அதான் சொல்றேனே, இனிமேல் நீ ஆத்துக்கு போக வேண்டிய பிரச்சனையே வராதுன்னு சொல்லுதம்ல.
மனசுல பாரம் இருக்க போய் தானே நீ ஆத்துக்கு போய் உட்கார்ந்து அழுதுட்டு அழுதுட்டு வர. அந்த பாரமே இனிமே இருக்காதுன்னு சொல்லுதான்.
ஸ்ட்ராங்கா சொல்லுங்க டி, பய உள்ள நம்ப மாட்டா. இங்க பாரு, இன்னைக்கு நீ ஆத்து போக கூடாது. உனக்கு முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயம். எட்டி ஆதிரா, என்னடி பிளான போட்டிருக்க? எட்டி ராஜா உனக்காக அவங்க வீட்டுல காத்துக்கிட்டு இருக்கானாடி.
ஓ, உனக்காக தாட்டி காத்துக்கிட்டு இருக்கானா?
என்னடி சொல்றீங்க? என்னடி சொல்றீங்க? ராஜா எனக்காக காத்துட்டு இருக்காங்களா?
ஆமா, உன்னை பார்த்து பேசணுமா, உன்கிட்ட மனம் விட்டு பேசணுமா. அதான் உன்னை நாங்கள் கத்தி கூப்பிட்டோம், உனக்கு காது கேட்கல. அதான் சந்தோஷமான விஷயம் இல்ல, அதான் நாங்கள் நாலு பேருமே தெருவுக்கு வந்துட்டோம்.
இத முதல்ல சொல்லிருக்க வேண்டியதானே. ஆத்துக்காத ஆத்துக்கு எங்க காத்துக்கிட்டு இருக்காங்க?
ஆ, எல்லாம் அவி வீட்டில் தான். அவ வீட்டில் இப்போ யாருமே இல்லையா, அவி அத்தை பொண்ணு கூட ஊர்ல இருந்து வரலையா. அத்தி வளரிட்டதே.
அட்டி எரும மாடு, இவனை யார்கிட்ட பேச சொன்ன? அதாவது அவங்க அத்தை பொண்ணெல்லாம் ரொம்ப இதா பண்ணிட்டு இருப்பாள், அவ கூட இவன் வரக்கூடாதுன்னு ராஜா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாவலாம். என்னடி சொல்றீங்க? அதான் இவ அத்தை பொண்ணு ஏதோ வந்து பேசியிருக்கா, ராஜா என் மனசு நிறைய தமிழ் தான் இருக்கா, அவளுக்காக தான் இங்க காத்துக்கிட்டு இருக்கேன்னு அடிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாட்டி. நாங்க கேட்டோம், அதான் ஒன்னையும் கேட்க வைக்கலாமேன்னு கூட்டு போக வந்தா. சப்பா போய் சொல்ல முடியலடி. ஆனாலும் பைய உள்ள குடத்தை போட்டுட்டு ஓடுதாளான்னு பாரு, இன்னும் சந்தேகமா தான் நிக்கா.
சீக்கிரம் ஆத்துக்கு போ.
முத இவள கொல்லுங்கடி. அடியே ஜபா.
ஆத்துக்கு இல்ல, இனிமேல் நீ ஆத்துக்கே போக கூடாது. ராஜா பக்க ஆத்துக்கு, அதாவது சொல்லுவாங்கல்ல ஊர்ல எல்லாம் ஆத்தும்பாங்க, வீட்டை கூட அப்படிதான் சொல்லுவாங்க. சூப்ப கண்ணு கட்டுதே. அதாவது ராஜா வீட்டுக்கு போவியம்மா.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் போ, அங்க ராஜா உனக்கா காத்துக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் போ.
என்ன என்ன காணுமே? அவளை பார்க்கணும் போல இருக்குதே. எப்பவுமே இவ்வளவு நேரத்துக்கு வந்துருவா, ஏன் இன்னைக்கு பார்த்து வரல? என் மனசுல இருக்கிறத அவட்ட சொன்னாதானே என் மனசுல இருக்க பாரமும் குறையும். இன்னைக்கு மட்டும் நான் அவளை பார்க்காம போனேன் எனக்கு கிறுக்கு பிடிச்சிடும். இவ்வளவு நாள் காதலிக்க கூடாதுன்னு நினைச்சேன், காதலுக்கு இடம் கொடுக்காம இருந்தேன். இப்ப காதல் வந்திருக்கு. ஆனா இந்த காதல் என்ன படா படுத்துது. பிளீஸ் வந்துடுடி, இன்னைக்கு மட்டும் உன் முகத்தை பார்க்காம போனேன் எனக்கு பைத்தியமா பிடிச்சிடும். வாடி பிளீஸ் வாடி.
சீக்கிரம் போயேன். இந்த கிளம்பிட்டேன் மட்டி. எனக்கு உண்மையிலே சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கீங்க. சரி, நான் போய் ராஜா பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ, சீக்கிரம் போயிட்டு வா. அப்ப நான் இனிமேல் ஆத்துக்கு போக வேண்டியதே இருக்காதுல்ல? இனிமே நீ ஆத்துக்கு போக வேண்டியதே இருக்காது. கேள்வியா கேட்காத, உனக்கா காத்துக்கிட்டு இருக்காமல, சீக்கிரம் போ. சரி, நான் இப்பவே போயிட்டேன். அவளுக்கு சொன்ன மாதிரியே இவங்க எனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க.
சொல்லு தமிழே,
ஏதோ பேசணும்.
நான் அவனுக்கு எந்த விதத்துலயும் பொருத்தமானவன் இல்லைல்ல. கையால தான் ஆயிட்டேன்னு. நான் எவனை பார்த்து நான் எவனை விரும்பல. இப்போ உன்னை கல்யாணம் பண்ண முடியாம தவிக்கிறேன்னு.
அதுக்கு என்ன, காதல்னா கட்டாயம் கல்யாணத்துலதான் முடியணுமா என்ன? இல்ல, காதலிச்சுட்டே கூட இருக்கலாம்.
அது எப்படி காதல்னா கல்யாணத்துல தானே முடியணும். நான் கையால தான் ஆயிட்டேன்னு என்ன மறந்துரு தமிழ். நான் உனக்கு எந்த விதத்துல பொருத்தமானவன் இல்ல.
யாரு சொன்னா? அப்படி இல்ல. நீங்க ஏன் அப்படி நினைக்கீங்க? அப்படி இல்ல, உங்க காதல் மட்டும் போதும், வேற எனக்கு எதுவும் வேண்டாம். உங்க காதல் மட்டும் போதும்.
உன் முகத்தை பார்க்கறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லை. உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணி மகாராணி மாதிரி வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். வேண்டாம் தமிழ், என்ன மறந்துரு. நான் உனக்கு எந்த விதத்திலையும் பொருத்தமானவன் இல்லை. ஏன் என்ன மனசுல சுமந்துகிட்டு இருக்க? என் கூட வாழ்ந்து நீ சந்தோஷமா இருக்க மாட்டேன். உன்னை சந்தோஷமா என்னால வைக்க முடியாது. உன்னை சந்தோஷமா இல்லாம என்னால பார்க்க முடியாது. நீ சந்தோஷமா இல்லாம இருக்கிறத என்னால பார்க்க முடியாது.
இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க பாருங்க, நான் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க பாருங்க, இது போதும். யாரு தடுத்தாலும் சரி, என் மனசுல உங்களை எடுக்கவே முடியாது. இந்த அன்பு இந்த காதலும் போதும், வேற எனக்கு எதுவும் வேண்டாம். உங்களை நினைச்சுக்கிட்டே நான் இப்படி இருந்துருவேன். இப்ப நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. எல்லாரும் ஒவ்வொன்னு சொன்னாங்க, நான் நம்பலையே, நான் நம்பல. ஏன்னா என் காதல் மேல எனக்கு நம்பிக்கை இருந்தது.
ரொம்ப thanks.
நான் உனக்கு எந்த விதத்துலயும் பொருத்தமானவன் இல்ல தமிழ்.
மன பொருத்தம் இருக்கு, அது போதும்.
நான் எதை வச்சு உங்க வீட்டுல பொண்ணு கேட்க முடியும்? எனக்கு என்ன தகுதி இருக்குது?
எனக்கு பிடிச்சிருக்கு, அது போதும். கல்யாணம் தானே, மெதுவா பண்ணிக்கலாம். இப்போ ஒன்னும் அவசரம் இல்லை. இப்பவுமே கல்யாணம் பண்ண அவசியமா என்ன? நான் படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போறேன், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். நானும் சம்பாத்தியம் பண்ண ஆரம்பிச்சா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காதுல்ல?
நீ என் மேல இவ்வளவு உசுரா இருக்க, ஆனா என்னால உனக்கு எதுவும் பண்ண முடியலையே. இப்பவும் சொல்றேன், உனக்கு மனசுக்கு பிடிச்சோன்ன பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழு தமிழே. வேண்டாம் தமிழே, என் கூட சேர்ந்து கஷ்டப்பட வேண்டாம். என் கஷ்டம், என் துரதிருஷ்டம், என் தரித்திரியம் என்னுடைய போகட்டும். நான் உனக்கு வேண்டாம். நீ எல்லாம் மகாராணி மாதிரி வாழ வேண்டியவ. வேண்டாம், சொன்னா கேளு.
மகாராணி மாதிரி வாழ வேண்டாம். உங்க மனசுல வாழ்ந்தா போதும். உங்க அன்பு மட்டும் எனக்கு கிடைச்சா போதும். வேற எனக்கு எதுவும் வேண்டாம். கூழோ கஞ்சம் சேர்ந்து குடிக்கலாம், கஷ்டமோ நஷ்டமோ பயந்து கிடலாம், ஓட்டி விட கூற விட சந்தோஷமா படுத்து உறங்கலாம். எனக்கு தேவை உங்க கூட தான் இருக்கணுமே தவிர எதுவும் தேவையில்லை. என் ஒரே ஆசை உங்க கூட சேர்ந்து இருக்கணும், அவ்வளவுதான். எனக்கு பெரிய ஆசைலாம் இல்ல. நீங்க எனக்கு சொந்தமாகணும், எனக்கு சொந்தமாகணும். இந்த ராஜா எனக்கு சொந்தமா இருக்கணும், அவ்வளவுதான். நான் வேற எதுவுமே எதிர்பார்க்கல. நீங்க எனக்கு மட்டும் சொந்தமானவனா இருக்கணும், அது மட்டும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இது போதும். உங்க மனசு நிறைய நான் இருக்கேன். நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, அதானே? நான் கஷ்டப்பட மாட்டேன், போதுமா? இங்க பாருங்க, இன்னொரு வாட்டி என்ன வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க.
நான் சொன்னா கேளு தமிழே.
கேட்க முடியாது. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், கேட்க முடியாது.
நான் உனக்கு எந்த விதத்துலயும் பொருத்தமானவன் இல்ல
நீங்க மட்டும் தான் எனக்கு பொருத்தமானவர். எப்ப நான் நல்லா இருக்கும்னு நினைச்சு உங்க காதலே தியாகம் பண்ணினீங்களோ, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும் சொல்லுங்க? யாருக்கு இந்த மனசு வரும்?
தமிழே. உண்மையிலே உன்னை காதலியா அடைஞ்சதை நினைச்சு நான் ரொம்ப பெருமடைறேன்.
அத அழகி நிப்பாட்டுங்க.
ம், சரி. அது வந்து
அதெல்லாம் இப்போ ஒண்ணும் கிடையாது.
போடி. அப்போ நீ ஒண்ணு என்ன காதலிக்கல, போ.
அப்படியா?
ம்,
ஆ, உங்க பாச்சா என்கிட்ட பழிக்காது.
அப்படியா? காதல நிரூபிக்கணுமே.
ஒண்ணும் வேண்டாம்,
இல்ல, இன்னைக்கு நான் காதல நிரூபிச்சே ஆகணும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
இல்ல, நான் காதல நிரூபிச்சே ஆகணும்.
வேண்டாம் வேண்டாம்
வேணும் வேணும்.
வேண்டாம். நீங்க ஒண்ணும் காதல நிரூபிக்க வேண்டாம், போங்க.
வாயந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. உன்னோடு நாடும் நிழலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வாயந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
இல்ல, தமிழ் இல்ல வராம இருக்க மாட்டா. தமிழ் வராம இருக்கவே மாட்டா. என்னத்துக்கு வந்திருப்பா? என்னத்துக்கு நீங்க வரலனா? அப்படின்னா அப்படின்னா இல்ல இல்ல தமிழ் தமிழ்.